அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு மிகவும் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியோடு வரும் மாசி மக நட்சத்திரங்க. இந்த நாளின் சிறப்புகள் என்னென்ன, இந்த நாளில் குழந்தை பேர் உண்டாக, நில சம்பந்தமான பிரச்சனைகள் தீர, சொந்த வீடு அமைய, படிப்பில் சிறந்து விளங்க, நல்ல வேலை அமைய, இந்த மாதிரி நமக்கு தேவையான வரங்களை பெற எந்தெந்த தெய்வ வழிபாட்டை எப்படி மேற்கொள்ளணும் என்பது பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதத்தில் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாங்க. அதிலும் மிகவும் விசேஷமானதாக பார்க்கப்படுவது இந்த மாசி மாதம். இந்த மாதம் முழுவதும் கடலாடும் மாதம் அப்படின்ற மாதிரி அதை வந்து தீர்த்தமாடும் மாதம் அப்படின்னும் சொல்லுவாங்க. மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமியுடன் கூடிய மக நட்சத்திர நாள் தாங்க மாசி மகம்னு நாம் கொண்டாடுறோம். இந்த நாளில் சாப்பிடாம விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த ஆண்டு மாசி மகம் வரக்கூடிய தேதி நாள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை வருதுங்க. பௌர்ணமி திதியானது பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலையே ஆரம்பிக்குதுங்க. பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி சனிக்கிழமை இரவு பத்து மணி வரைக்கும் இருக்குது. மக நட்சத்திரம் பிறக்கும் நேரமானது பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி இரவு எட்டு மணி நாற்பது நிமிடத்துக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி இரவு பதினோரு மணி ஐந்து நிமிடம் வரைக்கும் மக நட்சத்திரம் இருக்குங்க. இதனால் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி காலை முதல் மாலை வரை உள்ள நேரத்தில் எப்போது வேண்டுமானாலும் நீராடலாம். அதனால் மாசி மகத்தன்று கடல், குளம், ஆறு இந்த மாதிரியான நீர்நிலைகளில் கூட புண்ணிய நதியாகிய கங்கையும் கலந்திருப்பதாக ஐதீகம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மாசி மகத்தன்று நீர்நிலையில் வந்து தலைமூழ்கினோம் அப்படின்னா நம்ம ஏழு ஜென்ம பாவங்களை கூட அடியோட போக்கும் அப்படின்றது தான் ஐதீகம். மாசி மாதம் அப்படின்றது கடவுள் வழிபாட்டிற்கான சிறந்த மாதம்னே சொல்லலாங்க. இந்த மாதங்களில் மகத்தான மாதம் அப்படின்னு அழைக்கக்கூடியது தான் இந்த மாசி மாதம். யார் ஒருவராக இருந்தாலும் தெரிந்தும் தெரியாமலும் பாவம் செய்வது அப்படிங்கிறது இயல்பு தாங்க. இந்த பாவங்கள் அனைத்தும் தீர்வதற்குண்டான ஒரு சிறப்பு வாய்ந்த அற்புதமான மாதம் இந்த மாசி மாதம்னே சொல்லலாம். இந்த மாசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஜெகத்தை ஆளுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மாசி கயிறு பாசிப்படியும் அப்படிங்கிறது ஒரு பழமொழிங்க. இந்த மாசி மாதத்தில் பெண்கள் புது மாங்கல்ய சரடு கட்டிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்க. இதை வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. இந்த மாசி மகத்தின் சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா வருண பகவான் பிரம்மகஸ்தி தோஷத்தால் பீடித்த போது கடலில் மூழ்கியே இருந்தாராங்க. அந்த தோஷம் விலக சிவபெருமானை மனமுருகி வணங்கிட்டாராம். அவருடைய தவத்தை கண்டு சிவபெருமான் மனம் இறங்கி அருள் வழங்க வருண பகவான் தோஷத்தில் இருந்து நிவாரணம் அடைந்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தினமானது தாங்க இந்த மாசி மகம். இந்த தினத்தில் வந்து புனித நீராடுபவர்களுடைய பாவங்களை போக்கிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன்கிட்ட வந்து வருண பகவான் கேட்டுட்டாராம். அதனால தான் சிவபெருமானும் அந்த வரத்தை வந்து வருண பகவானுக்கு கொடுத்துட்டாராங்க. வருண பகவானுக்கு முழுமையான தோஷ நிவர்த்தி கிடைத்த தினம் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் புனித நீராடுவது புண்ணியமாக சொல்லப்படுது. மாசி மகத்தன்று தான் பார்வதி தேவி காலந்தி நதியில் ஒரு தாமரை மலரில் வலம்புரி சங்காக தோன்றினாங்க அப்படின்றது புராணம். அம்பிகை வலம்புரி சங்காக கிடைத்து தாட்சாயினியாக உருவெடுத்த ஒரு நாள் அப்படின்னு பார்த்தோம்னாலும் இந்த மாசி மக நாள் தான். இந்த மாசி மகம் அப்படின்னும் போது நம்ம மந்திர உபதேசம் பெறுவதற்கு சிறந்ததாக சொல்லக்கூடிய ஒரு நாளுங்க. கடலுக்கு அடியில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து வெளிக்கொண்டுட்டு வந்ததும் இந்த மாசி மகத்தன்று தான் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மக நட்சத்திரத்தன்று நாம் யாரை எப்படி வழிபாடு செய்து நமக்கு தேவையான வரங்களை பெற முடியும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காலையிலேயே எழுந்து புனித நதி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் நீராடிட்டு விரதம் இருக்கலாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்லேயே நீங்கள் சிவனை நினைத்து வேண்டிக்கிட்டு குளிச்சுட்டு நீங்கள் விரதத்தை வந்து மேற்கொண்டுட்டு சிவன் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் செஞ்சுட்டு வர்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து சாப்பிடாம விரதம் இருந்து பக்தியோட சிவபெருமானை இந்த நாளில் வந்து தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் குழந்தை பேர் உண்டாகும் அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லுதுங்க. இந்த நாளில் தான் நிறைய திருவிளையாடல்களை சிவபெருமான் புரிந்தார் அப்படின்னே சொல்லப்படுது. மாசி மகத்தன்று தான் மன்மதன் வந்து சிவபெருமானால் எரிக்கப்பட்டான் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. இந்த நிகழ்ச்சி தான் காமதகனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உயர் படிப்பு, அதாவது வெளிநாட்டு படிப்பு படிக்கணும், மேற்கொண்டு அதிகமாக படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் ஆராய்ச்சி செய்யணும் அப்படின்னு நினைப்பவர்களும் இந்த மாசி மக நாளில் வந்து தொடங்குனீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு சிறந்த பலன் அப்படின்றது கிடைக்குங்க. நீங்கள் அதில் சிறந்து விளங்குவீங்க. அன்னதானத்தின் பெருமைகளை உணர்த்துவதாக இருக்கக்கூடிய நாளும் இந்த மாசி மகம் நாள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் அன்னைக்கு நாளில் வந்து முருகப்பெருமானை வணங்கி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஆண் குழந்தை நிச்சயம் பிறக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. மாசி மக நாளில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு துளசி போட்டு மகாவிஷ்ணுவை வழிபட்டீங்க அப்படின்னா வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. மாசி மக நாளில் அம்பிகை குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுபவர்களுக்கு இன்பமும் வெற்றியும் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லப்படுது. மாசி மகத்தில் வந்து நெல்லையப்பர் கோவிலில் பொற்றாமரை தீர்த்தத்தில் திருநாவுக்கரசருக்கு தெப்ப விழா நடத்துனாங்க இல்லைங்களா? இதற்கு வந்து அப்பர் தெப்பம் அப்படின்னு பேர். இந்த நாளில் வந்து பெருமாளையும் வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்த வீடு நிலம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வராக பெருமாளை வழிபாடு செய்யலாங்க. அதுக்கு ஒரு கலச சொம்பில் வந்து சுத்தமான நீர், பச்சை கற்பூரம், துளசி, வில்வம், விபூதி, மலர்கள் இது எல்லாமே போட்டுட்டு நீங்கள் அந்த புனித நீரில் வந்து நீராடலாம். குலதெய்வத்திற்கு விளக்கேற்றி பூஜை செய்யலாம். இந்த மாசி மகமானது பித்ருதோஷம் நீங்கவும் தடைகள் நீங்கவும் ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாசி மகத்தன்று புனித நீர்நிலைகளில் வந்து நீராடினோம் அப்படின்னா நிச்சயம் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த நாளில் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா ஏழு ஜென்ம பாவங்கள் தீரும் அப்படின்னே சொல்லப்படுதுங்க. மாசி மக நாளில் புனித நீராட முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் மாசி மக புராணம் வந்து நீங்கள் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கேட்கலாம், அதுவும் நமக்கு புண்ணியமே. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.